இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு உண்டான புதப்பெயர்ச்சி. புதப்பெயர்ச்சி இன்னும் இது இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு தான் பொதுவாக தோணும். ஆனால் உலக அளவில் ஒரு கிரகம் மாறுதல் நிகழ்த்தினா அது எவ்வளோ வேலை என்ற ஒரு விஷயத்தில் ஒரு மாறுதல் ஏற்படும். அதற்கு எந்த நல்ல கிரகமும் பார்க்கல, தீய கிரகமும் பார்க்கல. இந்த காலகட்டத்தில் தனித்து முடிவெடுக்கும் கிரகமாக கேது பகவான் இருப்பார். வேலை சம்பந்தப்பட்ட புது புது விஷயங்கள். ராசியிலே சனிங்கிற கிரகம் இருக்கும்போது மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இந்த ராசிக்கு அக்ரிகல்ச்சர், ட்ராவல்ஸு, சினிமா சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் பிஸ்னஸ் ஓடிட்டுருக்கும். ஆனால் இது தற்காலிகமாக ஜாதக ரீதியாகவும் இந்த அம்சம் வந்தால் தான் சொல்லணும். இப்போ ஒரு சில இந்த லாட்ஜ், போர்டிங் இந்த மாதிரிலாம் விரயத்திலிருந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து வருகிற காலகட்டமாக இருக்குது. அப்போ வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் லாபமாக இருக்கும். பணம் பல வகையில் வருகிற கால சூழ்நிலை. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு உண்டான புதப்பெயர்ச்சி. புதப்பெயர்ச்சி இன்னும் இது இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு தான் பொதுவாக தோணும். ஆனால் உலக அளவில் ஒரு கிரகம் மாறுதல் நிகழ்த்தினா அது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் புதன் என்ற ஒரு கிரகம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயணித்து 9க்கு வந்து பகை கிரகத்தோட சேர்க்கை, மீண்டும் 8ஆம் இடத்துக்கே வக்ரம் பெற்று வந்து ஒரே கிரகம் மாறி மாறி ரிப்பீட் அடிக்கும் பொழுது உலகளவில் டாக்குமெண்ட்டு, திருத்தங்கள், ஒப்பந்தங்கள், உலக பொருளாதார விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் மாறுபாடு, தங்க நகைகள் ஏற்றங்கள், இது மாதிரி பலது நடக்க போகுது வருகின்ற ஜனவரி வரைக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி அவரே 7ஆம் அதிபதி செய்யும் விஷயங்கள் என்ன, இதில் நம்ம என்ன சாதகமாக பயன்படுத்திக்கலாம், எதை விலகி நின்றலாம் அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகன்றதான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த மீன ராசி தன்னலம் அற்ற ராசிங்க. இந்த ராசி பொதுவாகவே ஒரு விஷயம் நடக்கிற 4-5 பேர்த்துக்கு சேர்த்து நடக்கணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கும். இந்த ராசி ஜெயிச்சா அந்த குடும்பம், அந்த குடும்ப சமுதாயங்கள் பல பேர்த்த வாழ வச்சிடும். இந்த ராசிக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லுவோம், நிறைய ஞானங்கள் உண்டு, நிறைய அறிவுகள் உண்டு. ஆனால் இந்த எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற விஷயத்தில் இடம் பொருள் பார்த்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும், அதுதான் இவங்க ஸ்பெஷாலிட்டியாக இருக்கும். இன்றைக்கி இந்த ராசி பார்த்திங்கன்னா ஒரு சில வீழ்ச்சி, அதாவது குறிப்பாக 45லேருந்து 50க்குள்ளே இந்த மீன ராசி ஒரு சின்ன சறுக்களை சந்தித்து தான் எந்திரிச்சு வராங்க. நிறைய பேர் எந்திரிச்சு வந்துட்டாங்க, ஒரு சிலர் தத்தளிக்கிறாங்க. அது ஜாதகங்கள் மற்ற அம்சங்களை பார்த்து தான் சொல்லணும். இப்போ இந்த புதன் என்ற கிரகம் என்ன செய்ய போகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசுகிறோம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கின்ற காலகட்டத்தில் வேலை வேலை என்ற ஒரு விஷயத்தில் ஒரு மாறுதல் ஏற்படும். அதற்கு எந்த நல்ல கிரகமும் பார்க்கல, தீய கிரகமும் பார்க்கல. இந்த காலகட்டத்தில் தனித்து முடிவெடுக்கும் கிரகமாக கேது பகவான் இருப்பார். வேலை சம்பந்தப்பட்ட புது புது விஷயங்கள் கற்றுக்க வேணும். ஆல்ரெடி ஒரு சில விஷயங்கள் நடந்த சின்ன சின்ன மனக்கசப்புகளை சரி செய்யும் காலகட்டம் பிறக்கிறது. இதற்கு விநாயகர் சம்பந்தப்பட்ட வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு இது ரெண்டும் பண்ணிக்க வேலையில் உறுதியாகும். வேலை இல்லாதவங்க வேலை கிடச்சிரும். வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க ரொம்ப இதாக இருக்கும். இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒரு சில ஜாபு போயிட்டு தத்தளிக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு இதாக இருக்கும். பட் ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக பார்க்கும்போது எங்கே போகலாம், மீண்டும் போகலாம்னு சொல்லலாம். இன்னொன்று, இந்த ராசிக்கு ஜென்மசனி கொஞ்சம் வக்ரம் பெற்றிருக்காக தாக்கம் குறையுது. புதுசாக படிக்கிற யோகம். அப்போ புதுசாக ஒரு டெக்னாலஜி அடாப்ட் ஆகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க மேலே வேலை செய்கிறவங்க அந்த ஒத்துழைப்பு எல்லாம் இப்போ தான் சரியாகும். ஃபஸ்ட்டு இந்த விஷயம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான். இப்போ குருபலன் வந்தாச்சுங்க. குருவார்க்க கோடி நன்மை. உங்கள் ராசிக்கு 11 மற்றும் 9ஆம் இடத்தை பார்க்குறார். பாக்கியம், லாபம், மன அமைதி. ஃபஸ்ட்டு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மனசு சந்தோஷம். இப்போ காதல் என்ற விஷயங்கள் ஒரு சிலருக்கு, புகழ், வளர்ச்சி, பப்ளிசிட்டி, அரசியல், சினிமா, இது இல்லாமல் அரசு வேலை வாய்ப்புகள், நிரந்தர வருமானத்துக்கு வழி பிறக்குது. இது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? இதிலே 5ஆம் இடத்துல குரு வரும்போது காரகோ பாவனாஸ்தி ஒன்று வேலை செய்யும். அப்போ என்னென்னா, புதுசாக குழந்தைக்கு ட்ரை பண்ணி முயற்சி பண்ணுறவங்க கொஞ்சம் ஜாதக ரீதியாகவும் பார்த்துக்கணும். உச்சம் பெற்ற குருங்கிறது நல்லது தான். ஆனால் காரகோ பாவனாஸ்தியாக லக்ன ரீதியாக பார்த்து முடிவெடுக்க வேண்டியது, அதை கொஞ்சம் கவனித்து தான் பண்ணணும். இப்போ வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ வீடு, இடம், வண்டி, வாகனம், டாக்குமெண்ட், இதை அப்படியே ஹோல்டில் போட்டுருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி புதன் 8ஆம் இடத்துக்கு வரார். பரிவர்த்தனை யோகம் நடக்குது. 9க்கு பகை கிரகத்தோட செவ்வாயோட சேர்றார். அங்கே திருப்பி வக்ரம் பெறுது. அப்போ வீடு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் முன்னுக்கு பின் போயிட்டு திருப்பி அதே இடத்துல நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக சில மாதங்கள் விட்டுட்டு ஜனவரி மாதம் தை பிறந்தால் வழி பிறக்குன்னு பார்த்துட்டா ஃபஸ்ட்டு சேஃப். சார் வேறு வழி இல்லை, நாங்கள் விற்று ஆகணும், வேறு வழியில் வாங்கி ஆகணும், அட்வான்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஜாதக ரீதியாக எதுவுமே பார்த்து பரிகாரம் பண்ணி தாங்க பண்ணணும். இந்த நேரத்தில் இடம் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் பசங்க பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பிட்டு பணம் கொடுத்துட்டு மாட்டினது, ஜாபுக்கு பணம் கொடுத்துட்டு மாட்டினது, அட்வான்ஸ் கொடுத்துட்டு இப்போ பிரச்சனையில் நிற்கிறது எல்லாம் இந்த ராசியில் ஒரு சிலர் இருக்காங்க. அதனால் கையிருப்பு பணத்தை அவசரப்பட்டு இடம் வீடு இதுக்கு கொடுக்க வேண்டாம். இந்த ராசிக்கு ஸ்டோரியே இருக்கும். பொதுவாக வீட்டுக்காக பணத்தை கொடுத்து, இடத்துக்காக பணத்தை கொடுத்து, இல்லை பணத்தை படிப்புக்காக ஒரு பணம் நின்றுருக்கும் பாருங்கள், அது எப்போ தான் கிடைக்கணும் இதாக இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் கவனம். ரைட். இதே ராசிக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் தொழில்துறை பண்ணுறவங்க விருத்தி பண்ணலாம். ஒரு தொழிலை இன்னொன்றாக டெவலப் ஆகும். ஆல்ரெடி சிறு லெவலில் இருக்கிறவங்க பெரும் லெவலில் டெவலப் ஆகக்கூடிய அம்சம் வந்தாச்சு. உங்கள் ராசியிலே சனிங்கிற கிரகம் இருக்கும்போது மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இந்த ராசிக்கு அக்ரிகல்ச்சர், ட்ராவல்ஸு, சினிமா சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் பிஸ்னஸ் ஓடிட்டுருக்கும். ஆனால் இது தற்காலிகமாக ஜாதக ரீதியாகவும் இந்த அம்சம் வந்தால் தான் சொல்லணும். இப்போ ஒரு சில இந்த லாட்ஜு, போர்டிங் இந்த மாதிரிலாம் எண்ணங்கள் வரும். இந்த ராசி ஆகுனா காவல் தெய்வ வழிபாடு, இந்த கெடா வெட்டுறது, இந்த கெடா வழிபாடு, அப்புறம் சப்த கன்னிகள் வழிபாடு, ஏதோ ஒரு தெரியாத கடவுளை வழிபாடு பண்ணுறது, நடைப்பயணங்கள், இது மாதிரி அடிக்கடி நடக்க போகுது. இந்த ராசியோட அம்சம். இப்போ தொழில் சம்மந்தப்பட்டதுக்கு இந்த விஷயத்து என்னென்னா, நான் ஒரு தானம், தொழில் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்டாக நடந்து போகிற, அதாவது பழனி மலையாக இருக்கலாம், இல்லை ஐயப்பன் கோயில் வழிபாடு நடந்து போகிறோம், இந்த மாதிரி மலை பிரதேசங்கள் நடந்து போகிறவங்களுக்கு ஏதோ ஒரு தானம், உணவு, அன்னதானம் கொடுங்க ஃபஸ்ட்டு. அப்போ உடல் சம்மந்தப்பட்டதில் குறை இருக்கிறவங்க, மாற்றுத்திறனாளியாக இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு ஆர்ஃபனேஜுக்கு ஏதோ ஒரு தொகை கொடுப்பது இந்த ராசிக்கு ஒரு விடிவு காலமாக இருக்கும். தொழிலை சூப்பராக விளம்பரப்படுத்தலாம். பப்ளிசிட்டி லாபங்கள் ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்கள் தொழில் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்க காத்துட்டு இருக்குன்னே சொல்லிடலாம். இப்போ இந்த ராசிக்கு மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூ இங்கே கொஞ்சம் கவனிக்கணுங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி, உங்கள் ராசிக்கு பொதுவாகவே ஆண் பெண் இருவருக்குமே கூட்டு, ஏன்னா 7ஆம் இடம் பாதகஸ்தானம், 7ஆம் அதிபதி நிலையற்ற தன்மையாக இருக்கிற காலகட்டம். அப்போ இந்த கடைசி ஜனவரி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஒப்பந்தங்கள், மேரேஜ் சம்மந்தப்பட்ட முடிவு, ஆண் பெண் பார்க்க போகிறேன்னு சொல்லி பார்க்க வரேன்னு சொன்னது, ஒரு வரன் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லைங்கிறாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் ஓகேங்கிறாங்க, இன்னொரு அஸ்ட்ராலஜர் இந்த மாதிரி மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூ குழப்பங்கள் வரும். ஒரு நல்ல பொறுமையாக டிசிஷன் எடுக்க, ஈவன் அஸ்ட்ராலஜரே 2-3 டைம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஒப்பந்தங்கள், புது புது ஒப்பந்தம், பழைய ஒப்பந்தங்கள் அதுவே திருப்பி ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்குது. புது ஒப்பந்தங்கள் இப்பொழுது வேண்டாம். புது ஒப்பந்தம் போகிறீங்கன்னா டாக்குமெண்ட்டை கிளியராக படிச்சுட்டு பண்ணும். இந்த டேட்டு மாறும், டைம் மாறும், இந்த நேரங்காலங்கள் மாறும், இன்றைக்கும்பாங்க, இன்னொரு நாள் மாற்றிடுவாங்க. நிறைய பேர் பத்திரம் இடம் சம்மந்தப்பட்டதில் பத்திரம் பதிவு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு டேட்டு மாறினது பல பேர். அதில் இந்த மீன ராசி மீன லக்னத்துக்காரங்க உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய காலகட்டங்கள். கோச்சார ரீதியாக மாறுதல்கள் இந்த புத பயிற்சி இதுதான் பண்ணுது. முடிவெடுக்க முடியாமல் குழப்பம் ஏற்படுது. பேங்க் டிரான்சாக்ஷனும் குழப்பம் ஏற்படுது. இந்த வீட்டு லோன் சம்மந்தப்பட்டதும் குழப்பம். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த வீடு மேரேஜ் 2 பாயிண்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் கவனம். இதை தவிர மற்றதெல்லாமே சூப்பராக இருக்கே, ரைட். இதில் வருமானம் எப்படி சார் நிற்கும்? உங்கள் ராசிக்கு ஆல்ரெடி செய்யறதுல அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். 2ஆம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் நல்லபடியாக ஆட்சி பெறும் காலம் வருமானம் மிகப்பெரியதாக இருக்கும். கமிஷன் வகையில் வருமானம், உழைக்காத வருமானங்கள், எதிர்பார்த்த பணங்கள் கையில் வந்து சேரும். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். 12ஆம் அதிபதி, அதாவது 2க்குரிய 12 வரும்போது இருக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ண தோணும். விரயத்திலிருந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து வருகிற காலகட்டமாக இருக்குது. அப்போ வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் லாபமாக இருக்கும். பணம் பல வகையில் வருகிற கால சூழ்நிலை.
பொதுவாக இந்த ராசிக்கு விரயங்கள் அதிகமாகவும் சாய்பாபா வழிபாடு, சித்தர் வழிபாடு, அது குறிப்பாக சாய்பாபா வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முருகர் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் நிச்சயமாக பண்ணணும். ஏன்னா கூட்டு சம்மந்தப்பட்ட நிறையா இருக்கலாம். மன அமைதிக்காக முருகர் இந்த சஷ்டி விரதம், சூரசம்பாரங்கள் வழிபாடுகள்லாம் பண்ணிக்கலாம். இந்த தீபாவளி முடிஞ்சு வரும், இதாக இருக்கும். இந்த ராசி வரவு ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கீங்க, செலவு தானாக ஒரு லிஸ்ட்டு உருவாயிருக்கு. செலவினங்களை குறைச்சா அந்த ராசிக்கு சேஃபுங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல ஆல்ரெடி கேது இருப்பதால் கடன் ஏதோ நிறைய பேர்த்துக்கு கடன் உண்டு. கடனை குறைக்க, செலவினங்கள் குறைக்க வேண்டிய சூழ்நிலை ஏதோ. அதனால் அகலக்கால் வைக்காமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம், சேஃபஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ வேலைக்கு ஓகே, பிஸ்னஸ் ஓகே, வீடு திருமணம் கவனம், தொழில் எவ்வளோ டெவலப் பண்ணலாம், வருமானங்கள் உண்டு, பழைய பெண்டிங்கான அத்தனை விஷயத்தையும் சக்ஸஸ் பண்ணலாம். ஆக நல்ல காலம் பிறக்கிறது. உங்களுக்கு ஏதோ பணம் வரணும், பெண்டிங் இருக்குது, இப்போ கேட்கலாம். உங்களோட உங்கள் லைஃப் பார்ட்னர், இப்போ ஆணாக இருக்காங்கன்னா அவங்க மனைவி, அவங்க பெண்ணாக இருந்தால் அவங்க கணவர், அவங்கள வச்சு மூவ் பண்ணுங்க, நடக்கும். ஆக நல்ல காலம் பிறக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு, கவனமாக இருங்க. ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.